ஹாய் அங்கிள் பாட போறாரு, கேட்டு என்ஜாய் பண்ணுங்க.
சொந்த ஊருல பொழைக்க தெரியல, வேலை தேடி போனேண்டா சிங்கப்பூர்ல. சின்ன ஊருதான் சிறந்த ஊருதான், வந்தவர வாழ வைக்கும் நல்ல ஊருதான். வேலை வெட்டி இல்லாம யாரோ இல்ல, அங்க வேலையை செய்யாட்டி மதிப்பே இல்ல. வேலை கிடைச்ச சந்தோஷத்துல துள்ளி துள்ளி குதிச்சேன். நான் மொத மாச சம்பளத்தை மனைவி கையில கொடுத்தேன். வேலை கிடைச்ச சந்தோஷத்துல துள்ளி துள்ளி குதிச்சேன். நான் மொத மாச சம்பளத்தை மனைவி கையில கொடுத்தேன். சொந்த ஊருல பொழைக்க தெரியல, வேலை தேடி போனேண்டா சிங்கப்பூர்ல. காலையில விடியும் முன்னே வேலைக்கு தான் கிளம்புவோம், நெடுச்சுக்கிற வாகனத்தில் குருவி போல பறப்போம். காலையில விடியும் முன்னே வேலைக்கு தான் கிளம்புவோம், ரெண்டு சக்கர வாகனத்தில் குருவி போல பறப்போம். ஜொகூருக்கும் சிங்கப்பூருக்கும் நடுவுல தான் பாலம், ஜமல மாட்டிக்கிட்டு நாள்தோறும் கழிப்போம். ஜொகூருக்கும் சிங்கப்பூருக்கும் நடுவுல தான் பாலம், ஜமல மாட்டிக்கிட்டு நாள்தோறும் கழிப்போம். மழை அடிக்கும் அப்போ, காத்து புயல் அடிக்கும் அப்போ, மாடு போல நினைவோம் நாங்க மனசுக்குள்ளே அழுவோம். மழை நீரில் கண்ணீரை தொடச்சிக்கிட்டே சிரிப்போம். குடும்ப நலத்துக்காக உசுரை கொடுத்து உழைப்போம். சொந்த ஊருல பொழைக்க தெரியல, வேலை தேடி போனேண்டா சிங்கப்பூர்ல. வசதி வந்துச்சு, புத்தி கொஞ்சம் மாறுச்சு, போதைய நாடி மனம் குத்தாட்டம் போட்டுச்சு. வசதி வந்துச்சு, புத்தி கொஞ்சம் மாறுச்சு, போதைய நாடி மனம் குத்தாட்டம் போட்டுச்சு. முன்னெல்லாம் வேலை உண்டு வீடு உண்டுன்னு இருந்தேன், இப்பெல்லாம் குடியோட கும்மாளம் அலைஞ்சேன். முன்னெல்லாம் வேலை உண்டு வீடு உண்டுன்னு இருந்தேன், இப்பெல்லாம் குடியோட கும்மாளம் அலைஞ்சே. செஞ்ச வேலையும் போச்சு, கஷ்டம் தொடர் கதையா ஆச்சு. மனைவி பிள்ளைங்க முகத்தை பார்க்க மன கஷ்டம் ஆச்சு. திருந்திட்டேன் திருந்திட்டேன் நான் இப்போ திருந்திட்டேன், சிங்கப்பூர் வேலையை தேடி இப்போ நானும் கிளம்பிட்டேன். திருந்திட்டேன் திருந்திட்டேன் நான் இப்போ திருந்திட்டேன், சிங்கப்பூர் வேலையை தேடி இப்போ நானும் கிளம்பிட்டேன். சொந்த ஊருல பொழைக்க தெரியல, வேலை தேடி போனேண்டா சிங்கப்பூர்ல. சின்ன ஊருதான் சிறந்த ஊருதான், வந்தவர வாழ வைக்கும் நல்ல ஊருதான். வேலை வெட்டி இல்லாம யாரோ இல்ல, அங்க வேலையை செய்யாட்டி மதிப்பே இல்ல.
வேலை கிடைச்ச சந்தோஷத்துல துள்ளி துள்ளி குதிச்சேன். நான் மொத மாச சம்பளத்தை மனைவி கையில கொடுத்தேன். வேலை கிடைச்ச சந்தோஷத்துல துள்ளி துள்ளி குதிச்சேன். நான் மொத மாச சம்பளத்தை மனைவி கையில கொடுத்தேன். சொந்த ஊருல வேலை தேடி போனேன்டா சிங்கப்பூர்ல.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, bye.